ஹலோ மாமீஸ், பாப்புக்குட்டிக்கு ஃபஸ்ட்டு கேரட் தான் ஊட்டினாங்க, செட் ஆகிடுச்சு. ஸோ அடுத்து ஃப்ரூட்ஸில் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் தான் ஊட்டினேன். இதுவுமே எந்த டிஸ்கம்ஃபர்ட்டுமே இல்லைங்க, பாப்புக்குட்டிக்கு செட் ஆகிடுச்சு. லாஸ்ட் வீக் அண்ணி வேற ஒருத்தவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருந்தாங்க, புது வீடு கட்டிகிட்டு இருக்காங்க, அதையும் போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு. ஸோ அங்கே போன உடனே பார்த்தீங்கன்னா ஒரு காலேஜ் படிக்கிற பொண்ணு, நாங்கள் கார்லேருந்து இறங்கின உடனே பாப்புக்குட்டியை தூக்கிட்டு விஹானா அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு டக்குன்னு ஷாக் ஆகிடுச்சுங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு டைம் நாங்கள் அவங்க வீட்டுக்கு போகிறோம், அவங்களும் எங்களை வந்து நேரில் பார்க்குறாங்க. கேட்டதுக்கப்புறம் தான் சொன்னாங்க, வீடியோவில் பார்த்து தான் வந்து பாப்புக்குட்டியோட பேர் தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. இது கேட்டதுக்கப்புறம் நான் செம்ம ஹாப்பி ஆகிட்டேங்க. நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு ஈய குண்டா எடுத்து வச்சுருந்தேங்க. ரெண்டு பேர்த்துக்கு வந்து குழம்பு வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்குங்கிற மாதிரி. அது இப்போ வரைக்கும் ஸ்டோர் ரூமில் அப்படியே பத்திரமா இருந்துச்சுங்க. சரி, அதை எப்படி யூஸ் பண்ணுறது, ஃபஸ்ட்டு எப்படி வாஷ் பண்ணுறதுன்னு கேட்டதுக்கு பக்கத்து வீட்டில் அக்கா தான் சொன்னாங்க, ஒரு ரெண்டு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு நாள் பால் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணலான்ட்டு.